ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை உள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்றால் தேவன் நல்லவர், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற யாவருக்கும் அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். ஆதலால் நீங்கள் நம்பிக்கையாயிருங்கள். ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யக்கூடியவராய் இன்றும் வல்லவராக இருக்கிறார். என்னால் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து பிற்பாடு உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 11வது வசனம். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை திருமண வீட்டுக்கு அழைத்திருந்தார்கள். கானா ஊரிலே ஒரு திருமணம் நடந்ததாய் சொல்லப்படுகிறது. அந்த திருமண வீட்டுக்கு கர்த்தரை அவர்கள் அழைத்திருந்தார்கள். இயேசுவும் அவருடைய சீசர்களும் அங்கே போயிருந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே செய்த முதலாவது அற்புதம் திருமண வீட்டில தான். ஆகவே அந்த திருமண வீட்டில என்ன பிரச்சனை நடந்தது என்று சொன்னால், அங்கே அவர்களுக்கு திராட்சரசம் குடிப்பதற்கு போதாமல் குறைந்து போய்விட்டது. அந்த நேரத்திலே அவர்கள் இயேசுவை நாடிய போது இயேசு அவர்களுக்கு ஒரு ஆலோசனையை சொன்னார். திராட்சை ரசம் இல்லை என்று சொன்னால் கடையில போய் வாங்கிட்டு வாருங்கள், அல்லது வெளியில யாருடையாவது வாங்கிட்டு பிற்பாடு கொடுக்கலாம் என்று சொல்லுவது வழக்கம். இயேசு பிறரிடம் வாங்க சொல்லுகிறவர் அல்ல, தானே அற்புதங்களை செய்கிற தேவன். இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையிலே அந்த திருமண வீட்டிலே திராட்சரசம் வந்த விருந்தாளிகளுக்கு கொடுக்க போதாமல் போய்விட்டது. அப்பொழுது பக்கத்து வீட்டில் கடன் வாங்கவோ அல்லது கடையில வாங்கி வரவோ இயேசு சொல்லாமல் அவரே அந்த திராட்சரசத்தை ஒரு அற்புதமாய் அவர் செய்து காண்பித்தார். அதாவது அவர் சொன்னார், அந்த கற்சாடிகள் முழுவதிலே தண்ணீரை நிரப்புங்கள். இப்பொழுது நிரப்பின அந்த கற்சாடியில் இருக்கிற தண்ணீரை எடுத்து பாருங்கள், அது திராட்சரசமாய் இருக்கும் என்ற காரியமாய் இது சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்படி நடந்தது. இதே போல் உங்களோட திருமண வாழ்க்கையிலே திருமணம் செய்து நீங்கள் பல வருஷமா இருக்கலாம், 5 வருஷமா இருக்கலாம், 50 வருஷமா இருக்கலாம், 20 வருஷமா இருக்கலாம், அல்லது இந்த வருஷமே நீங்க செய்து இருக்கலாம் திருமணம். ஆனா உங்களோட வாழ்க்கையில குறைவுகள் காணப்படலாம், பலவிதமான குறைவுகள்.
குடும்பத்திலே பலவிதமான நெருக்கடிகள், பண நெருக்கடிகள், பலவிதமான சூழ்நிலைகளிலே நீங்கள் அகப்பட்டு காணப்படலாம். என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய யாரும் இல்லையா என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடன் வாங்கினால் திருப்பி கொடுப்பது எப்படி? அப்படிப்பட்ட பல கேள்விகள் உங்களோட வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனா இயேசு அந்த திருமண வீட்டுக்கு அவர்கள் அழைத்திருந்த போது அவர் அங்கே சென்றார். அவர் அவர்களுக்கு அங்கே திராட்சரசம் இல்லை என்று சொன்னபோது அவர் அற்புதம் ஒன்றை செய்தார் அங்கே. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில செய்த முதலாவது அற்புதம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அற்புதத்தின் மூலமாய் அவர் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அதே போல உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் தேவைப்படுகிறது, ஒரு குறைவு காணப்படுகிறது. இந்த நேரத்தில் என்ன செய்யலாம், ஏது செய்யலாம் என்று சொல்லி மனிதர்கள் அங்கும் இங்கும் ஓடி திரிகிற ஒரு காலம். ஆனால் அந்த திருமண வீட்டிலையும் பிரச்சனை இருந்தது. எப்படி இதை தீர்ப்பதென்று தெரியாமல் இருந்தது. பக்கத்து வீட்டில் வாங்குவோம் என்று அவர்கள் யோசிக்கவில்லை. கடைக்கு போய் கடன் வாங்கிட்டு வருவோம் என்று யோசிக்கவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே இந்த திருமணம் அநேகர்கிட்ட கடன் வாங்கித்தான் செய்தார்களோ யாருக்கு தெரியும். ஆகவே அந்த நெருக்கத்திலே இனி எந்த மனிதனை நம்பி பலனில்லை, பயனில்லை என்கிற அர்த்தத்திலே அந்த குடும்பம் வந்திருக்கிறது. இப்பொழுது அவர்களுக்கு ஒரு வழியும் இல்லை. வருகிற விருந்தாளிகளை வெட்கப்படுத்தி அனுப்பவும் முடியாது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்பொழுதுதான் அவர்கள் ஆண்டவரிடம் வந்தார்கள். ஆண்டவர்களிடம் வந்து அவர்கள் கேட்டபோது கர்த்தர் ஒரு அற்புதத்தை அவர்களுக்கு செய்து முந்தின திராட்சரசத்தை பார்க்கிலும் இந்த பிந்தின திராட்சரசம் அதிக சுவையுள்ளதாய் இருந்ததாய் ஆண்டவருடைய அற்புதம் இருந்தது. இதோ உங்களுடைய திருமண வாழ்க்கையிலேயும் ஒரு அற்புதம் தேவைப்படலாம். பல நெருக்கம், யாரிடம் இனி கேட்க முடியும்? இவ்வளவு கடன் வாங்கி இந்த திருமணத்தை செய்து விட்டோமே, இப்பொழுதோ அந்த வாங்கின கடனை கொடுக்க வழி இல்லை, என்ன செய்ய முடியும்? பிள்ளைகள் வேலைக்கு போய் உழைத்து வந்தால் இந்த கடன் அடைக்கலாம் நினைத்தா அதுவும் சாத்தியம் இல்லாமல் இருக்கிறது. இந்த கொள்ளை நோய் காலத்துல எல்லாம் நெருக்கமா இருக்கிறது வாழ்க்கையின் பகுதிகள். நாங்கள் என்ன செய்யக்கூடும்? எங்களோட வாழ்க்கையில எதுவும் நடக்கக்கூடிய சூழ்நிலையில இல்லையே. இப்படி திருமண வாழ்க்கை நிமித்தம் நொந்து வெந்து கசந்து இருக்கிற உங்களோட வாழ்க்கையில இயேசுடைய நாள் ஒரு அற்புதம் செய்வார். உங்களுடைய குறைவுகளை அவர் நிறைவாக்குற தெய்வம். ஆனா அவர்கள் திருமண வீட்டுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அழைத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவரை அழைக்காவிட்டால் அவர் அந்த திருமணத்து வீட்டுக்கு போயிருக்க மாட்டார். அப்பொழுது அந்த திருமண வீட்டில பரிமாறுவதற்கு திராட்சரசம் விருந்தாளிகளுக்கு பரிமாறுவதற்கு இல்லாத போது அங்கே அந்த திருமணத்தை குறித்து ஒரு நல்ல செய்தி சொல்ல முடியாதபடி இவர்கள் என்ன அப்படி என்று சொல்லி 4 பேர் வேறு விதமாய் பேசுவதற்கு ஒரு காரணமாய் இருந்திருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய திருமண வாழ்க்கையில நீங்க அழைத்திருக்க வேண்டும். அவர் அழைத்தால் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுடைய திருமண வாழ்க்கையில, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கூட இருக்கும்போது ஒரு குறைவும் இல்லாதபடி சகலத்தையும் அவர் நிறைவாய் மாற்றித் தருகிற தெய்வம், அற்புதங்களை செய்கிற இயேசு. ஆம் அருமையானவர்களே, இந்த இயேசு அற்புதங்களை செய்கிறவர். இவர் உங்களுடைய திருமண வாழ்க்கையில மாத்திரமல்ல, உங்களோட வாழ்நாள் ஒவ்வொன்றிலையும் அற்புதம் செய்கிறவர். இயேசு என்றால் அற்புதமானவர். அவர் அற்புதங்களை செய்கிற தெய்வம். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று ஒன்றும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் இயேசு உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய போகிறார். அது பண பிரச்சனையா இருக்கலாம், குழந்தை இல்லாத பிரச்சனையா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், வேலெடுத்த பிரச்சனையா இருக்கலாம். எதுவானாலும் உங்களோட திருமண வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை அவர் செய்ய விரும்புகிறார். உங்களோட குடும்ப வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிரந்தரமாய் தங்கி இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பி செய்ய போகிறார். அதனால் நீங்கள் இயேசு யார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். 2000 ஆண்டுகளுக்கு முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாய் வந்து அவதரித்தார். அவர் இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் தன் சரீரத்திலே ஏற்று சிலுவை மேலே அவர் சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் ஜீவிக்கிறார். அவர் சதாகாலங்களிலும் உயிரோடு இருக்கிற தெய்வமாயிருக்கிறார். மரணத்தை ஜெயித்தது இயேசு ஒருவர்தான். ஆகவே வேறு யாருமே மரணத்தை ஜெயிக்க முடியாது. கடவுளால மாத்திரமே மரணத்தை கடக்க முடியும், ஜெயிக்க முடியும், மேற்கொள்ள முடியும். ஆகவே மரணத்தை ஜெயித்த இயேசு, சாவை வென்ற இயேசு, சாத்தானை மிதித்து ஜெயங்கொண்ட இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருந்து உங்களோட திருமண வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். நீங்க அந்த இயேசுவை உங்களோட உள்ளத்தில் அழைப்பீர்களானால், அவர்களும் அந்த திருமண வீட்டுக்கு அவரை அழைத்திருந்தார்கள். நீங்களும் அழைத்தால் இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையிலேயும் ஒரு அற்புதத்தை அவர் செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார். அவர் அதிசயமான தேவன். அவருடைய பேர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர். அவர் அதிசயமான தேவன். இந்த தேவனை நீங்கள் அறியாமல் இருந்திருந்தால் ஒரு பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் வாங்கி வாசித்து பாருங்கள். அவர் செய்கிற அதிசயங்கள், அவர் செய்கிற அற்புதங்கள் எப்படியாய் அவர் செய்கிறார் என்பதை உங்களால் அறிய முடியும். ஆகவே அருமையானவர்களே, இன்றைய நாளில் இந்த இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய திருமண வாழ்க்கையில ஏற்றுக்கொள்வீர்களானால், உங்களோட சொந்த தெய்வமாக உங்களோட உள்ளத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்வீர்களானால் இயேசு உங்களோட உள்ளத்துக்குள்ளே வருவார். அப்பொழுது உங்களோட திருமண வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை அவர் செய்வார். இன்றைய நாள் அந்த நாள் அற்புதங்களின் நாள், அதிசயங்களின் நாள். உங்களுடைய கண்களினால கண்டா கூட நம்ப முடியாத அளவுக்கு ஆச்சரியமான அற்புதமா இருக்கும். ஐயோ, என்னால் இதை நம்ப முடியவில்லை, இது எப்படி சம்பவித்தது என்று நீங்க நினைக்கத்தக்கதான பலத்த அற்புதமாய், பலத்த காரியமாய், பலத்த கிரியையாய் அதை அவர் உங்களோட வாழ்க்கையிலே செய்து தருவார். இயேசு அற்புதமான தெய்வம். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று ஒன்றுமில்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைய நாளில் ஒரு அற்புதம் தேவைப்படுகிறது அல்லவா? ஆதலால் இயேசு உங்களோட வாழ்க்கையில வந்தால் இந்த அற்புதம் நடக்கும். உங்களோட திருமண வாழ்க்கையில இயேசுவை நீங்க இப்பொழுது அழைப்பீர்களானால் அவர் வருவார். உங்களோட கண்ணீர் யாவையும் துடைத்து ஒரு அதிசயத்தை அவர் செய்வார். ஆகவே நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். நீங்க இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில வேணுமானால் என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்டு அதன்படி செய்யுங்கள். அப்பொழுது இயேசு உங்களோட வாழ்க்கையில வருவார். உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவை, அற்புதங்களை செய்கிற இயேசுவை என்னுடைய வாழ்க்கையிலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும். என் திருமண வாழ்க்கையை ஆசீர்வதியும். என்னுடைய திருமண வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீர் செய்யும். கானாவூர்ல செய்த அற்புதத்தை போல என் வாழ்க்கையிலையும் நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். நீங்க என் வாழ்க்கையிலே பிரவேசித்து என் வாழ்க்கையை ஆசீர்வதித்து எனக்கு நித்திய ஜீவனை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் என் பாவங்கள் மன்னிக்கப்படட்டும். உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்யும்படியாய் ஜெபிக்க போகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து ஆண்டவரே என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பாண்டு நீங்களும் கேளுங்கள். அன்புள்ள இயேசு உங்களோட வாழ்க்கையில எப்படி செய்வார். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். திருமணமாகியும் ஆண்டவரே பல குறைவுகளோடும் குறைச்சல்களோடும் நிறைவில்லாத வேதனைகளோடும் காணப்படுகிற ஒவ்வொரு திருமணமான பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். இயேசுவே, கானா ஊர் கல்யாண வீட்டில் ஒரு அற்புதத்தை நீங்க செய்தீங்க. காரணம், அவங்க உங்களை அழைச்சிருந்தாங்க. ஏதோ இந்த பிள்ளைகள் எங்களுடைய இருதயத்துக்குள்ளே இயேசுவே நீங்க வாங்கென்று அழைக்கிறாங்க. ஆதலால் அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீங்க இப்பொழுது செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். என்னென்ன குறைவுகள் உண்டோ அத்தனை குறைவுகளை அவருடைய வாழ்க்கையில மறையும்படி கட்டளை கொடுக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிற வல்லமுள்ள நாமத்தில் அற்புதங்கள் நடப்பதாக, அற்புதங்கள் நடப்பதாக. சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதிகள் பலவீனங்கள் நீங்குவதாக. ஆண்டவரே, அற்புதங்கள் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில். அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான சகலத்திலையும் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வீராக. அது எப்படிப்பட்ட தேவையாய் இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும் இயேசுவின் நாமம் மாற்றுவதாக. இப்பொழுது இயேசுவின் நாமத்தை அனுப்புகிற என்னுடைய வாழ்க்கையில அந்த வாழ்க்கை மாற்றப்படுவதாக, ஒரு அற்புதம் நடப்பதாக, அதிசயமான ஒரு காரியங்களை அவர்கள் காண்பார்களாக. இது எப்படி ஆயிற்றென்று அவர்கள் திகைக்கத்தக்கதாய் கர்த்தர் அற்புதங்களை செய்து சந்தோஷப்படுத்த வேண்டும் அவர்களை என்று ஜெபிக்கிறார். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு குறைவும் இல்லாதபடி சகலது நிறைவாயிருக்கும்படி இயேசுவின் நாமத்தினுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பதாக இப்பொழுது.
இயேசுவே, நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில இயேசு ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார், விசுவாசியுங்கள். ஆமேன்.